இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, இறைவனின் அருளால் அவர் தருகின்ற உற்சாகத்தாலும் ஊக்கத்தாலும் ஒவ்வொரு நாளும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ்ந்து பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாவது ஞாயிறிலே காலடி எடுக்க வை காலடி எடுத்து வைத்து வாழ உதவி செய்த இறைவனுக்கு நன்றி சொல்லி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு அன்னையினுடைய பேராலயத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைய நற்செய்தியையும் முதல் வாசகத்தையும் ஒட்டி இந்த மறையுரையை ஆற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நற்செய்தியின் பின்னணி: எருசலேமை நோக்கிய தனது பயணத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அருமையான பாடம் ஒன்றை வழக்கம் போல சொல்லித் தருகிறார். வீதிதான் அவருக்கு பள்ளியாக அமைகிறது. செல்லுகின்ற வழியிலே தன்னுடைய சீடர்களுக்கு இந்த பாடத்தை சொல்லித் தருகிறார். என்ன பாடம்? எதிர்காலத்திற்கு தேவை எது? அதைத்தான் தலைப்பாக தந்திருக்கிறேன். எதிர்காலத்திற்கு தேவை எது? பணமா, நட்பா, நண்பர்களா, இதையெல்லாம் உள்ளடக்கிய உறவா என்ற ஒரு பாடத்தை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லித் தருகின்ற ஒரு அருமையான பகுதியை நாம் பார்க்கிறோம். சற்று விரிவாக பார்ப்போம். ஆண்டவர் சொன்ன உவமையை நான்கு விதமாக பிரித்து ஆங்காங்கே அந்த தலைப்பை சொல்லி உங்களோடு இந்த கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, இயேசு கிறிஸ்து வீட்டு பொறுப்பாளரை வாழ்த்துவதாக பாராட்டுவதாக பார்க்கிறோம். இயேசு சொன்ன இந்த உவமையை மேலோட்டமாக பார்த்தால் தவறு செய்வதற்கு வாய்ப்பாகிவிடும். ஆனால் அதை சற்று உன்னிப்பாக வரிகளுக்கு இடையிலே படித்து பார்த்தால், இன் பிட்வீன் the lines, இதனுடைய பொருள் சீடத்துவத்தை மேற்கொள்ளுகின்ற யாராக இருந்தாலும் அது எவ்வளவு சவால் நிறைந்தது என்பதை நமக்கு சொல்லும். வீட்டு பொறுப்பாளர் செய்த தவறு நாம் படித்த படிக்க கேட்டதில் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியது. இந்த செயலை இயேசு கண்டிக்காமல் கண்டனம் செய்யாமல் அவருடைய முன்மாதிரியை முன்மதியுடன் அவர் செயல்பட்டதற்காக அவரை வாழ்த்துவதாக பாராட்டுவதாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது.
ஏன் பாராட்டுகிறார்? முதல் பகுதி, வீட்டு பொறுப்பாளர் திருடவில்லை, பொய் சொல்லவில்லை, கெட்ட பழக்கங்கள் எதுவும் இருப்பதாக நமக்கு சொல்லவில்லை. ஆனால் அவர் வீட்டு உரிமையாளருடைய பொருட்களை பாழ்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பற்றிய குற்றச்சாட்டு, தலைவரின் உடைமைகளை பாழாக்கினார், சற்று பொறுப்பில்லாதவராக இருந்ததாக நமக்கு தெரிகிறது. சற்று விளக்கமாக சொல்ல வேண்டுமானால், எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமானால், அவருடைய மனநிலை எப்படி இருந்தது என்றால், வந்த மாட்டை கட்டுவதில்லை, ஓடிப்போன மாட்டை தேடி போவதில்லை. இதுதான் அவருடைய மனப்பக்குவம். அலட்சியமாக வாழ்ந்தார். அலட்சிய மனப்பான்மை, மனப்போக்கு அவரிடம் மேலோங்கி இருந்தது. ஏனோ தானோ என்று ஒரு மனநிலை அவரை தாக்கியிருந்தது. ஆகவே இதுதான் அவர் செய்தது, வேறு எதுவும் அவர் செய்யவில்லை. இரண்டாவது பகுதி, அவருடைய தவறு சுட்டிக்காட்டப்படுகிறது. தலைவர் அவரை அழைத்து, வீட்டுத் தலைவர் அவரை அழைத்து, நீர் இவ்வாறு செய்கிறீர் என்று சொல்லி, உம்முடைய வேலை இனி இல்லை என்று சொல்லுகிறார். வேலை பறிபோகிறது. ஆகவே அவர் நினைத்து பார்க்கிறார். நாம் தெளிவாக பார்த்தோம், என்னால் சென்று வேலை செய்ய முடியாது, பழக்கம் இல்லை, இறந்து வாழ்வதற்கும் பிச்சை எடுப்பதற்கும் வெட்கமாக இருக்கிறது. ஆகவே தலைவர் என்னை வேலையை விட்டு போ என்று சொல்லுகிறாரே, என்ன செய்வது என்று மின்னலைப் போல ஒரு எண்ணம் அவர் உள்ளத்திலே பதிகிறது, அவரிடம் எழுகிறது. அதாவது, என் எதிர்காலத்திற்கு எது தேவை? மின்னல் வேகத்தில் யோசிக்கிறார். போன்ட்டாரு, ரைட், என்ன செய்யறது, இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, எப்படி வாழ்வது, எதிர்காலத்தை எப்படி நான் அமைத்துக் கொள்வது? ஆகவே அவர் டக்கென்று முடிவெடுக்கிறார். பணமா உறவா? இதுதான் அவருடைய வாழ்க்கையில் வந்த ஒரு போராட்டம். முன்மதியுடன் உடனடி முடிவு செய்கிறார், துரித முடிவு எடுக்கிறார். என்னவென்று, அவருக்கு கிடைக்க வேண்டிய தனது லாபத்தில் நஷ்டத்தை விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். அதான் அவர் செய்த முன்மதி. அவர் தன்னுடைய தலைவனுக்கு எந்த துரோகமும் செய்யவில்லை. தனக்கு வரக்கூடிய லாபத்தில் தானாக விரும்பி அதை ஏற்றுக்கொள்கிறார். நூறா ஐம்பதுன்னு எழுது, நூறு மூட்டை மூடை கோதுமையா எண்பது என்று எழுது, தன்னுடைய லாபத்திலிருந்து தான் அவர் விட்டு தருகிறார். அவர் தலைவருக்கு எந்த விதமான அநீதியும் செய்யவில்லை. ஆகவே ஆண்டவர் அவர் நேர்மையற்றவராக தோன்றினாலும் இருந்தாலும் அவருடைய முன்மதியை தன்னுடைய லாபத்தில் நஷ்டத்தை தான் விரும்பி ஏற்றுக்கொள்கிறார்.
இதுதான் வாழ்க்கையில மிக தேவைப்படுகின்ற ஒன்றை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த குடும்பம் வாழ வேண்டுமானால் இப்படித்தான் நான் என்னை இழந்து எனக்காக அல்ல, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய எதிர்காலத்திற்காக நான் எதை இழக்க வேண்டுமோ அதை இழந்து இந்த குடும்பத்தை வாழ வைப்பேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? யோசித்து பாருங்க. பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். ஆகவே அவர் தெளிவாக முடிவெடுக்கிறார். தான் சொன்னேன், மின்னல் வேகத்தில் அவர் முடிவு பண்ணுகிறார். என்னவென்று, தனது லாபத்தில் நஷ்டத்தை தானே விரும்பி ஏற்றுக்கொள்கிறார். ஆகவே எதிர்காலத்திற்கு தேவையானது பணம் அல்ல. நல்ல தெளிவாக இருக்கிறார் அவர். நேர்மையற்றவராக இருந்தாலும் இந்த இதில் தெளிவாக இருக்கிறார். எனக்கு வேண்டியது பணம் அல்ல, மாறாக நண்பர்கள், நட்பு, உறவு வட்டத்திற்குள் நான் வாழ வேண்டும். ஆகவே இந்த உறவு எப்படி இருக்க வேண்டும்? நான் வெளியே வந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்பவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், என்னை பராமரிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் வேண்டும் என்று முடிவு செய்கிறார். இந்த துரித முடிவைத்தான், உடனடி முடிவைத்தான், முன்மதியுடன் செயல்பட்டதைத்தான் இயேசு பாராட்டுகிறார். அவர் செய்த அந்த நேர்மையற்றவர்களாக இருந்ததை அவர் பாராட்டவில்லை. தன்னுடைய லாபத்தில் நஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று உடனடி முடிவெடுத்து வாழ்வதற்கு எதிர்காலத்திற்கு என்ன தேவை, எப்படி நான் வாழ வேண்டும் என்ற முடிவை எடுத்த அந்த துரித முடிவைத்தான், அந்த முன்மதியைத்தான் ஆண்டவர் பாராட்டுகிறார். பணத்திற்கு அடிமையாகிவிடக்கூடாது என்று இதன் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார். நம்முடைய தன்னுடைய சீடர்களுக்கு இதை பாடமாக சொல்லுகிறார். பணம் அவசியம் அல்ல, அது தேவை. ஆனால் அதைவிட உறவுகள் தான் நம்மை வாழ வைக்கும். இதைத்தான் முதல் வாசகத்திலே ஆமோஸ் புத்தகத்திலே நாம் படித்தோம். தெளிவாக சொல்லுகிறார் எப்படியெல்லாம் அந்த யூதர்கள் ஒளியின் மக்கள் என்று இவர் இங்கே நற்செய்தியிலே சொல்லுகிறார். அந்த ஒளியின் மக்கள் எப்படியெல்லாம் மற்றவர்களை ஏமாற்றினார்கள், புறவனத்தாரை அல்லது அவர்களுடைய அவர்களை சார்ந்தவர்களையே எப்படியெல்லாம் அவர்கள் ஏமாற்றினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்கள் கடவுளையும் ஆராதித்தார்கள், இந்த பொய் போக்கு, பித்தலாட்டம், பிரட்டு இதையும் செய்தார்கள். இதைத்தான் ஆண்டவர் தெளிவாக, நீங்கள் இரண்டு பேருக்கு உதவி பணிவிடை செய்ய முடியாது என்பதை அவர் சொல்லுகிறார். ஆனால் இந்த மக்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். ஆகவே ஆண்டவர் அந்த முதல் வாசகத்திலே அந்த இஸ்ராயல் மக்களுடைய பின்னணியை, அவருடைய ஏமாற்று வித்தைகளை, அவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனங்களை, அவர்கள் செய்கின்ற அநியாயங்களை பின்புலமாக வைத்து இதை உள்ளே தள்ளுகிறார். இப்படி வாழக்கூடாது, ஏழைகளை ஒடுக்கக்கூடாது, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு மேலும் மேலும் நீங்கள் சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கக்கூடாது என்று ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு புனித லூக்கா வழியாக நமக்கு இந்த பாடத்தை சொல்லுகிறார். பணம் வேண்டும், ஆனால் பணத்தை விட உறவுதான் நம்மை வாழ வைக்கும், உறவுதான் கல்லறை வரை நம்மை இழுத்துச் செல்லும். அந்த உறவை வைத்துத்தான் இவன் யார் என்பதை சொல்லுவார்கள் என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு தெளிவாக சொல்லித் தருகிறார். மூன்றாவது பகுதிக்கு செல்கிறோம். இதன் முடிவு என்ன?
ஒளியின் மக்களை விட, யூதர்களை விட புறவினத்தார் இந்த செயலை செய்வதாக பாராட்டுகிறார். அதைத்தான் நான் சொன்னேன். இந்த ஒளியின் மக்கள் என்று சொல்லக்கூடிய பழைய ஏற்பாட்டில் இருந்தவர்கள் எப்படியெல்லாம் அயோக்கியத்தனம் செய்தார்கள் என்பதை பார்த்தோம். ஆகவே தெளிவாக தன்னுடைய சீடர்களுக்கு கல்வாரியை நோக்கி செல்கின்ற அந்த பாதையிலே எதை நீங்கள் நம்ப வேண்டும், எதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லுகின்ற ஒரு அருமையான சவால் விடுகின்ற பகுதி இது. பணத்திற்கு அடிமையாகாமல் வாழ தனது சீடர்களுக்கு கேட்டுக்கொள்கிறார். இரண்டு தலைவர்களுக்கு உங்களால் பணிபுரிய முடியாது என்பதை தெல்ல தெளிவாக இந்த உவமையிலே அவர் எடுத்து காட்டியதை நாம் பார்த்தோம். ஆகவே இவ்வாறு நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நவீன கால மக்களுக்காக ஒரு வார்த்தையை நான் மாற்றி சொல்லுகிறேன். பணம் என்று இயேசு சொன்னதை, பொறுப்பு என்பதை இயேசு சொன்னதை சற்று மாற்றி போட்டு பாருங்கள். ஆசை, பேராசை, பதவி, பட்டம் எல்லாவற்றையும் தவிடுபொடியாக்குகின்ற சீரியல் சொல்லித் தருகின்ற ஈகோ, நீயா நானா என்ற இந்த போட்டி, பொறாமை, இவைகளுக்கு அடிமையாகி விடாமல் வாழுங்கள் என்றுதான் ஆண்டவர் இன்று வந்திருந்தால் சொல்லியிருப்பார். நம்முடைய குடும்பங்கள் சின்ன பின்னம் ஆவது பணம் இல்லை என்பதற்காக அல்ல. இந்த காலத்தில் பணம் இல்லை என்பதற்காக அல்ல. என்னுடைய மனைவியோ என்னுடைய கணவரோ எனக்கு அடுக்குமாடி கட்டடங்கள் வேண்டும், மிக உயர்ந்த காரிலே நான் செல்ல வேண்டும் என்று யாரும் கேட்பதில்லை. உள்ளங்கை அளவே இருக்கக்கூடிய இந்த இதயத்திலிருந்து வரக்கூடிய அன்பை, அருளை, ஆசீரை, நல்ல வார்த்தைகளை, மன்னிப்பை கொடுக்க முடியாமல் தடுமாறி போகிறோம். ஈகோவுக்கு ஈகோவா நீயா நானா என்ற போட்டிக்குள் சென்று எத்தனை குடும்பங்கள் சின்ன பின்னமாகிறது என்று யோசித்து பாருங்கள். இது துறவரத்திலும் உண்டு. நீயா நானா என்ற போட்டி துறவரத்திலும் இருக்கிறது. நான் இல்லை என்று சொல்லவே இல்லை. இல்லறம், துறவரம், தனியறம், எல்லா அறத்திலும் இந்த அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்கிறது. வாழ வேண்டும், வாழ முடியும் என்பதற்காக ஒரு உண்மை நிகழ்ச்சியை சொல்லி வார்த்தைகளை படித்து முடிக்க ஆசைப்படுகிறேன். இது நடந்தது பல ஆண்டுகளுக்கு முன்பாக. நான் ரீஜெக்ஷன் செய்த இடத்துல புனல்வாசலிலே நடந்த ஒரு நிகழ்வு. ஒருவர் அழுது கொண்டே சாக்கு பைகளை தைத்து கொண்டிருந்தார். அதான் அவருடைய வேலை. வேறொருவருக்காக இவர் அங்கே வந்து சாக்கு பைகளை, நெல் மூட்டை சாக்குகளை தைத்து கொண்டிருப்பார். அழுது கொண்டே அவர் கண்கள் கலங்கியே இருக்கும். அப்பொழுது நான் அவரிடம் கேட்டேன், என்ன நடந்தது என்று. அவர் சொன்னார், நான் பர்மாவிலேருந்து வந்தவன் ஃபாதர் பிரதர், ஏராளமான பணத்தோடு வந்தேன். அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்பாக ஒன்று கொடுத்தால் ஒன்று கிடைக்கும். நல்ல நோட்டு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா கள்ள நோட்டு முந்நூறு இரநூறுவா கொடுப்பாங்க. அப்படி ஒரு தொழில் இருந்தது. கலப்படமும் கள்ள நோட்டும் நான் சிறுவனாக இருந்த பொழுது நம் நாட்டிலே நிறைய இருந்தது. Thank God, இப்பொழுது அதையெல்லாம் ஒழித்து விட்டார்கள். ஆகவே இவருக்கு ஒரு ஆசை, ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல் தடவை கொஞ்சம் கொடுத்து பார்த்தாரு. அவனுக்கு ரொம்ப நம்பிக்கையோடும் நாணயத்தோடும் ஒன்று கொடுத்தால் ஒன்று என்று இவர் பத்தாயிரம் கொடுத்தாருன்னா அவங்க இருபதாயிரம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இவருக்கு. ஆஹா, நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படின்ட்டு.
ஒரு கட்டத்தில் இவருக்கு ஆசை, பேராசை அதிகமாக வந்து எல்லாவற்றையும் தான் கொண்டு வந்திருந்த சேர்த்திருந்த எல்லாவற்றையும் விற்று பணமாக மொத்தமாக ஒரு பெருந்தொகையை கொண்டு போய் அவர் கொடுத்திருக்கார். உடனே அவங்களும் அந்த பெருந்தொகையை வாங்குவதைப் போல வாங்கி இவருக்கு கள்ள நோட்டை கொடுக்குற மாதிரி கொடுக்குற மாதிரி அந்த நேரத்தில் பின்னாடி போலீஸ்காரர் விசில் அடிச்சுட்டு வர மாதிரி, அந்த காலத்து விசில் உங்களுக்கு தெரியும், ஊதிக்கிட்டே வந்தோடனே எல்லாரும் அப்படியே போட்டுட்டு அவங்களும் போட்டுட்டு ஓடுற மாதிரி ஓடினாங்க. இவர் தலை தெறிக்க ஒரத்த நாட்டிலிருந்து பட்டுக்கோட்டை வரை ஏறக்குறைய இருபது கிலோமீட்டர் இருக்கும். அங்கே பிடிச்சவர் தானே ஓட்டம், ஒரே அழுத்து போய் சேர்ந்துட்டார். எங்கே? பட்டுக்கோட்டைக்கு. இருபது கிலோமீட்டர் எந்த ஓட்டம் ஓடினேன் என்பது எனக்கு தெரியாது, ஓடினேன். கடைசியில் தான் தெரிந்தது இது ஒரு நாடகம். அவர்களே ஆளை வைத்து போலீஸ்கார மாதிரி ஊதி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. கள்ள நோட்டும் போச்சு, நல்ல நோட்டும் போச்சு. இப்பொழுது இந்த சாக்குகளை தைத்து கொண்டிருக்கிறேன் என்று வருத்தமாக சொன்னார். எங்கே தவறு செய்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். எது நமக்கு வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். தன்னுடைய குழந்தைகளை இழந்தார், தன்னுடைய மனைவியை இழந்தார், காலம் முழுவதும் அழுது கொண்டே இருக்கிறார். எதை சாதிக்கப் போகிறோம்? இரண்டு வாக்கியங்களை படித்து நான் முடிக்கிறேன். சீராக் ஞான நூல் நமக்கு இவ்வாறு சொல்லுகிறது. முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது. செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடல் நலனை உடலை நலியச் செய்கிறது. எப்போ பார்த்தாலும் பணம்னு அப்படித்தான். அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தி அடிக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை, என்னுடைய வார்த்தைகள் அல்ல, விவிலியத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு படிக்கிறேன், மீண்டும் படிக்கிறேன். செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடலை நலியச் செய்கிறது, அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தி விடுகிறது. இப்படி வாழுகின்ற மனிதர்களுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன அற்புதமான வார்த்தைகளை சொல்லுகிறார் பாருங்கள். வாழ முடியும் என்று சொல்லுகிறார், வாழ வேண்டும் என்ற வார்த்தைகள். யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் இவ்வாறு நாம் படிக்கிறோம். யோவான் பதினைந்து பத்தொன்பது, நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களுக்கு அன்பு செலுத்தி இருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன், நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆகவே நம்முடைய சிந்தனை வேறாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். பணத்தை நம்பி அல்ல. நான் அன்பு செய்கின்ற என்னுடைய மனைவி, நான் அன்பு செய்கின்ற என்னுடைய கணவன், நான் அன்பு செய்கின்ற என்னுடைய திரு அவை என்று வாழ கற்றுக்கொள்வோம். கருவறை டு கல்லறை ஒரு முறை தான் நடக்கப் போகிறோம். மீண்டும் ஒரு முறை அழுதாலும் புரண்டாலும் நவனால் வைத்தாலும் என்ன செய்தாலும் கிடைக்கப் பெறாத அரிய வாழ்வு இந்த வாழ்வு. ஆகவே ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்வை பணத்தை வையுங்கள், ஆனால் அதை விட காணுகின்ற என்னுடைய மனைவி, பிள்ளைகள், குழந்தைகளை அன்பு செய்து வாழ வாழ்ந்து காட்டிய அன்னையிடம் தொடர்ந்து செபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, ரம்மியமான வாழ்வாக, ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்க தொடர்ந்து செபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமீன்.